கோவிலுக்கு போகும்போது மறந்தும் கூட இந்த தவறை செய்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அது என்ன அப்படின்னு சொன்னா, நாம பல ஜென்மாக்கள் வந்துட்டு நம்ம மனி கடந்து மனித பிறவி எடுத்து வந்திருக்கோம். அந்த தெய்வத்தை வந்து தரிசனம் பண்றதுக்கு. நாம என்ன பண்றோம் தெரியுமா? நம்ம வந்து கடவுளை அதிகமா சா கும்பிடுறோம் அப்படின்ட்டு நம்ம மனசுல ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு நாம என்ன செய்யறோம், கோவிலுக்கு போனா இந்த மாதிரி நம்ம பண்ணிடுறோம். அது மாதிரி பண்ணவே கூடாதுங்க. தெய்வ திருமேனியை வந்துட்டு முழுமையா நம்ம வந்துட்டு தரிசனம் செய்யணும். அது எந்த முறையில தரிசனம் பண்ணணும், ஏன் இந்த தவறை பண்ணக்கூடாது, இது எல்லாம் இந்த பதிவுல பார்க்க போறவங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோக்கு நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கோவிலுக்கு போறோம் இல்லையா, போயிட்டு நம்ம தெய்வத்தை தரிசனம் பண்றோம். தெய்வத்தை தரிசனம் பண்ணும்போது நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம வந்து அந்த நேரத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா தெய்வ தரிசனம் பண்ணும்போது நம்ம மனசு உருகி நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருக்கு, இது வரைக்கும் கடந்த பாதைகள், நம்ம எவ்வளவு எவ்வளவு இது கரடு முரடான பாதைகளை வாழ்க்கையில கடந்து வந்திருக்கோம், நம்ம வந்து இப்பவுமே எவ்வளோ ஒரு கஷ்டத்துல சிக்கி தவிக்கிறோம், இந்த கஷ்டம்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்துக்கு வந்துட்டு நம்ம கருவறையில இருக்கக்கூடிய தெய்வத்தை பார்த்து நேருக்கு நேரா பார்க்கணுங்க. நேருக்கு நேரா பார்த்து மனசுருகி நீங்க வேண்டுங்க. கட்டாயம் வந்துட்டு அந்த கஷ்டம் வந்துட்டு இருக்க இடம் தெரியாம போறதை கண்கூட பார்க்க முடியுங்க. நான் ஒவ்வொரு முறையும் என்னோட வாழ்க்கையில பெரிய புயல் சுழற்றி அடிச்ச நேரங்கள்ல அடுத்து வந்து அதுல இருந்து நான் மீண்டு வருவேனா, வராம அப்படியே அழிஞ்சு போயிருவேனா, அப்படி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு என்னோட லைஃப்ல சில சமயங்கள்ல. ஆஹ் அந்த டைம்ல எல்லாம் பாருங்க, நான் மீனாட்சி அம்மன் கோயில் போகும்போது மீனாட்சி அம்மன் கோயில் மட்டும் இல்லைங்க, எந்த ஒரு தெய்வத்துக்கிட்டையுமே கருவறைக்கு முன்னாடி நம்ம வேண்டும் போது இந்த முறைப்படி வேண்டி பாருங்க, அப்படியே மனசுல இருக்க கஷ்டம் அப்படியே கண்ணு முன்னாடி ஓடுங்க. தெய்வத்தை பார்த்த உடனேயே எனக்கு இதை கூட அதை கூடன்னு கேட்க தோண்டாது. அப்படியே கண்ணில் வந்து கண்ணீர் தண்ணி தார தாரையா கொட்டும் பாருங்க. தார தாரையா கொட்டி அப்படியே அம்மனை அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். கண் கொட்டாம பார்த்துட்டே இருப்பேன். கண் இமைக்க மறந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். அப்போ பாருங்க, என்னோட கஷ்டம்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா சூரியனை கண்டா அப்படியே பனி போல விலகி போயிரும் பார்த்தீங்களா? அவ்வளோ ஒரு பனி வந்துட்டு அவ்வளோ ஒரு கரும் பனி சூழ்ந்திருக்கும் இந்த மார்கழி மாசம்லாம் பார்த்தோம்னா. இந்த சூரியன் வர வர பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த பனியெல்லாம் இருக்க இடம் தெரியாம போயிரும் இல்லையா? அது மாதிரி என்னோட கஷ்டங்கள்லாம் இருக்க இடம் தெரியாம போறத என்னோட வாழ்க்கையில பார்த்தேங்க. அப்புறம் பார்த்தோன்னு சொன்னா என்னை காப்பி அடிச்சு நிறைய பேர் நான் எந்தெந்த கோயிலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயில்களுக்கு போக ஆரம்பிச்சாங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய கஷ்டங்கள்ல இருந்தவங்களே மீண்டு வர்றாங்களே, அப்ப அந்த தெய்வங்களுக்கு என்னதான் சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சாங்க. அது வந்துட்டு கோயிலுக்கு போறது பெரிய விஷயம் இல்லைங்க, நம்ம என்ன மாதிரி வேண்டிக்கிறோம் அப்படிங்கிறதாங்க முக்கியமான விஷயம்.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த தெய்வத்துக்கு தீபாராதனை காட்டும்போது கண்ணை இறுக்கி மூடிக்கிறாங்க. நம்ம பல ஜென்மாக்கள் கடந்து வந்திருக்கோங்க. அந்த தெய்வ திருமேனி தரிசனத்தை பார்க்கறதுக்காக எத்தனையோ ஜென்மாக்கள் கடந்து வந்திருக்கோம். அந்த நேரத்துல வந்துட்டு நம்ம கண்ணை திறந்து நம்ம தெய்வ திருமேனியை நம்ம தரிசிக்கணுமே தவிர, தரிசனம் பண்ணணும். ஆனா வந்துட்டு நம்ம இருக்க கண்ணை மூடிக்கிட்டு இருக்கவே கூடாதுங்க. இந்த பிறவி கிடைக்கிறதுக்கே நம்ம எவ்வளோ கஷ்ட நஷ்டங்கள்லாம் இருக்கதாங்க செய்யும். மனித பிறவியில வந்துட்டு கஷ்டம் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். நம்ம தெய்வத்தை நீங்க நீங்க அப்படியே மனசு உருகி உங்களோட கஷ்டத்தை சொல்லி நீங்க தெய்வத்தை அப்படியே மெய் மறந்து நீங்க பாருங்களேன். கட்டாயம் வந்துட்டு கண்ணிமைக்காம பார்க்கணுங்க. தெய்வ திருமேனி அந்த நேரத்துல ஒரு நொடி கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது. அந்த தரிசனத்தை, அந்த தீபாராதனை காட்டும்போது நம்ம அப்படியே வந்து கண்கூட்டாம நம்ம தெய்வ தரிசனத்தை வந்து பார்க்கணுமே தவிர, நாம வந்துட்டு கண்ணை மூடிட்டு நம்ம வந்துட்டு கும்பிடக்கூடாது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் அந்த தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோன்னு சொன்னா, நிறைய பேர் வந்து கண்ணை மூடிக்கிட்டு வந்துட்டு சாமி கும்பிட்றாங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாதுங்க. எந்த தெய்வத்திட்ட வேணாலும் போங்க, கட்டாயம் வந்துட்டு உங்களோட வேண்டுதல்கள், உங்கள் கோரிக்கைகள் இந்த முறைப்படி நீங்க வழிபாடு பண்ணி பாருங்களேன். உங்களோட கஷ்டம் அப்படியே அந்த நேரத்துல வந்துட்டு அப்படியே மனசுருகி நீங்க ஒரு நிராயுத பாணியா நிக்கிறீங்க, எந்த ஒரு உதவியுமே இல்லை உங்களுக்கு. தெய்வத்துக்கிட்ட வந்துட்டு அப்படியே மனசால சரணாகதி அடைஞ்சிருங்க. உன்னை தவிர எனக்கு வேறு கதி இல்லை திரு இறைவா அப்படின்னு சொல்லிட்டு மன மனசுருகி நீங்க வந்துட்டு அந்த தெய்வத்தை அந்த நேரம் தரிசனம் பண்றீங்க. அந்த மன வேதனையோட நீங்க அந்த தெய்வத்தை வந்துட்டு தீபாராதனை செய்யும்போது கண் நிறைஞ்சு பாருங்க. கண்ணை வந்து எக்காரணத்தை கொண்டு மூடாதீங்க. கண்ணை திறந்து நீங்க பாருங்க. அதனால பாருங்க, உங்களோட கஷ்டம்லாம் வந்துட்டு தீரும். அந்த தெய்வ தரிசனம் நீங்க பல ஜென்மாக்கள் இந்த தெய்வ மேனி திட்ட தரிசனத்துக்காக, தெய்வ திருமேனி தரிசனத்துக்காக காத்துக்கிட்டு இருந்திருக்கீங்கன்றது உங்களுக்கே தெரியலை. ஆனால் வந்து நீங்கள் மட்டும் இல்லைங்க, அனைத்து உயிர்களுக்குமே இந்த பாக்கியம் வந்துட்டு கிடைக்கல. ஆனால் வந்து மனித பிறவிக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம் வந்துட்டு கிடைக்கிது. அதை வந்துட்டு வீணாக்காம அதை வந்து நம்ம வந்து தெய்வத்தை வந்து தரிசனம் பண்ணணுங்க. நம்ம தெய்வ தரிசனம் பண்ண பண்ண நம்ம வாழ்க்கையில நம்ம பட்ட க கஷ்டங்கள் எல்லாம் வந்துட்டு விலகி ஓடுறதை நீங்கள் கண்கூடா பார்க்க முடியும். அதனால வந்துட்டு நீங்கள் அடுத்து வந்து எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, இந்த கோவில் தான் இல்லை, எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, அந்த தெய்வ திருமேனி தரிசனத்தை நீங்கள் வந்துட்டு கட்டாயம் கண்குளிர பாருங்க. அந்த அந்த பார்வையிலேயே பாருங்க. அந்த தெய்வத்தை அந்த தரிசனம் பார்க்குறதுலேயே உங்களோட துயரங்கள் எல்லாம் தீர்ந்து விலகி ஓடுறதை உங்களால் கண்கூட பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Thank you so much. Take care. Bye.